சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நமக்கு ஒரு ஆபத்து காலம் வந்துவிட்டது, உடனடியாக உதவி தேவை, ஏதேனும் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டோம், அது கடன் பிரச்சனையோ அல்லது உடல் உபாதைகளால் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி இருப்பவர்கள் ஏதாவது உடனடி உதவி கிடைக்க வேண்டும், எந்த கடவுளை வேண்டுவது என்று திக்கு தெரியாமல் இருப்பவர்களுக்கு அந்த முருக பெருமானே திக்கு. அவரின் இந்த முருகனின் வருக மந்திரத்தை திடீர் ஆபத்து காலத்தில் சொன்னால் அந்த முருக பெருமானே ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவிக்காக வந்து நிற்பார். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாம் ஒரு அவசர காலத்தில் இருக்கும் பொழுது கடவுளின் உதவியை நாடி பூஜை அறைக்கோ அல்லது கோவில்களுக்கோ செல்ல முடியாது. நாம் அவசர காலத்தில் வெளியே இருக்கலாம் அல்லது ஆஸ்பத்திரியில் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், சுத்தம் இல்லாமல் இருக்கலாம், குளிக்காமல் இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, அந்த முருக பெருமானின் மீது பக்தி மட்டும் மனதில் இருந்தால் போதும். இந்த முருக பெருமானின் வருக மந்திரத்தை சொன்னால் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உதவ வந்து விடுவார். தமிழ் வரிகளில் இருக்கக்கூடிய இந்த முருக பெருமானின் வருக மந்திரத்தை நாம் எங்கு வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த நிலைமையில் வேண்டுமானாலும் சொல்லலாம், யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். பக்தி மட்டும் மனதில் இருந்தால் போதும், இந்த முருக மந்திரம் உங்களுக்கு உடனடியாக கை கொடுக்கும். ஓம் வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சரவணா சண்முகா முருகா முருகா, வேலவா வேலவா வேல் முருகா வா வா. எளிமையாக தமிழ் வரிகளில் இருக்கக்கூடிய முருகபெருமானையே அழைக்கக்கூடிய இந்த பதிகத்தை நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இரு கரங்களையும் கூப்பி மனதில் பக்தியோடு முருகபெருமானை நினைத்து கொண்டு உங்களின் கஷ்டம் என்ன, அவசரத்திற்கு என்ன உதவி வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த பதிகத்தை சொல்லுங்கள். கட்டாயம் உங்களுக்கு தேவையான உதவி ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த முருகபெருமானின் ரூபத்திலேயே வந்து கிடைக்கும். அவசர காலத்தில் பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.